மத்திய காவல்துறையில ஒரு நல்ல வேகன்சியோட ஒரு ஜாப் வந்திருக்கு. அதுக்காக நம்ம அகாடமியில மூணு கேம்பஸ்லயும் திருச்சி, விருதுநகர், வேலூர் மூணு கேம்பஸ்லயும் அட்மிஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதெல்லாம நம்ம கிட்ட எஸ்எஸ்ஜிடிக்கான பைலிங்குலான புக்ஸும் அவைலபிளா இருக்கு. காம்போ புக்ஸ் ஆயிரத்தி நூறு, தனித்தனியா இண்டிவிஜுவல் புக்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஓகே, நானூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நாற்பது டெஸ்ட்டுகளுடைய பைலிங்குல டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய ஆப்ல சிபிடி முறையில எழுதிக்கலாம். ஓகேங்களா? மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு விருதுநகர் வேலூருடைய மாதனூர் கேம்பஸ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா six three six nine five three six five zero three நம்பருக்கும், திருச்சி கேம்பஸ்க்கு six three six nine five double nine five eight five நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்க்கு six sir nine three six three zero two zero two four seven நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Hi students, welcome to Muppadai Defence Academy. எஸ்எஸ்சிக்கான இந்த வருஷம் இந்த வருஷத்துடைய ஆனுவல் கேலண்டரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இப்ப எஸ்எஸ்சி ஒவ்வொரு வருஷமும் அந்த ஒரு வருஷத்துலயும் அடுத்த வருஷம் ஒரு மூணு மாசத்துலயும் என்னென்ன எக்ஸாம் நடத்த போறேன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் விடுவாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் கேலண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வருஷத்துல என்னென்னைக்கு நோட்டிபிகேஷன், என்னென்னைக்கு எக்ஸாமினேஷன் எல்லாம் டீட்டெயிலா சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுதான் நீங்க நம்ம பார்க்க போறோம். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஒரு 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 நம்பிக்கை கொடுப்பதற்காக தான் இந்த எஸ்எஸ்சி கேலண்டர்லாம். ஓகேங்களா? இப்ப இந்த வருஷம் ஏதாவது நீங்க ஒரு வாய்ப்பு தவற விட்டீங்கன்னா அடுத்த வருஷமும் அந்த வாய்ப்பு இருக்கு. மேபி இந்த வருஷம் எனக்கு அப்ளை பண்றதுக்கு ஏஜ் இல்லை அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்க அப்ளை பண்ணலாம். அப்ப அதுக்கு இன்னையில இருந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக இந்த கேலண்டர் வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கு. ஓகேங்களா? இதுல நம்ம நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய மெயின் எக்ஸாம் என்னங்கிறது நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எஸ்எஸ்சில கிட்டத்தட்ட பன்னெண்டு எக்ஸாமினேஷன் லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க இந்த தடவை. ஓகேங்களா? அப்போ அவங்க J S A L D C grand sir grade limited departmental competitive exam paper ஒன்னு மார்ச் மாசம் டேட்டோட சொல்லிட்டாங்க, நோட்டிபிகேஷன் எப்போ போடுவோம்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஒரு ஒரு மூணு எக்ஸாமுக்கு டேட்டோட சொல்லிட்டாங்க. ஏன்னா அடுத்த என்ன ரெண்டு மாசத்துல வரப்போறதுக்காக. ஓகே, எக்ஸாம் மே மாசம் இருக்க போது. அடுத்து எஸ்எஸ்ஏ யூடிசி அதுவும் பேப்பர் ஒன்னு டேட்டோட சொல்லிட்டாங்க, டேட் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் எக்ஸாம் வந்து மே மாசம். அதுக்கடுத்தும் சொல்லிட்டாங்க ஏஎஸ்ஓ. அடுத்து சிஜிஎல், இது நிறைய பேர் அப்ளை பண்ணக்கூடியது. டிகிரி குவாலிஃபிகேஷன் இருக்கும் சிஜிஎல். ஓகே, இன்ஸ்பெக்டர் அந்த மாதிரி கேடர்ல மார்ச் மாசம் நோட்டிபிகேஷன், ஏப்ரல் மாசம் க்ளோஸ் ஆயிடும், மே ஜூன்ல எக்ஸாம், ரெண்டு மாசம் தான் டைம். அடுத்து ஜூனியர் இன்ஜினியர். ஓகேங்களா? ஜூனியர் இன்ஜினியர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலெக்ஷன் போஸ்ட் பேஸ் ஃபோர்டீன் சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் எல்லாம் சேர்த்து இதுல வச்சிருவாங்க. இதுவும் மார்ச் மாசம் நோட்டிபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? அடுத்து சிஹெச்எஸ்எல் ரொம்ப முக்கியமான எக்ஸாம், அது ஏப்ரல் மாசம் notification. Stenographer, combined Hindi translator, M T S tenth qualification. இது பாருங்க, இது டுவெல்த் குவாலிஃபிகேஷன் பா, டுவெல்த்து தான் குவாலிஃபிகேஷனா இருக்கும். இது டென்த்து தான் குவாலிஃபிகேஷன், எம்டிஎஸ் சொல்லுவாங்க. ஓகே, நிறைய ஓரளவுக்கு அதிக நம்பர் ஆஃப் வேகன்சி வரும். June month notification, September November தான் எக்ஸாம். ஓகேங்களா? அடுத்து Sub Inspector of the Delhi Armed Force. ஓகேங்களா? அதுக்கு வந்து டெல்லி போலீஸ்க்கு வந்து மே மாசம் நோட்டிபிகேஷன், ஜூன் மாசம் அப்ளை டேட் முடியுது, அக்டோபர் நவம்பர் எக்ஸாம். லாஸ்டா எப்பவுமே வருஷத்தோடைய கடைசியில நோட்டிபிகேஷன் விடக்கூடியது நம்மளுடைய SSC GD. ஓகேங்களா? லம்ப் நம்பர் ஆஃப் வேகன்சி தொடர்ந்து நாலஞ்சு தடவை இருபத்தஞ்சாயிரம் பிளஸ் வேகன்சி வந்திருக்கு. இந்த வருஷம் அதை எதிர்பார்க்கலாம். செப்டம்பர், ஏன்னா இப்போ ஆல்ரெடி நோட்டிபிகேஷன் வந்துட்டு, ஓகேங்களா? போன வருஷம் நோட்டிபிகேஷன் வந்தது, இதுவும் செப்டம்பர் சொல்லியிருக்காங்க. இந்த தடவை தள்ளி போச்சு, இந்த தடவை எப்படிங்கிறத பார்க்கலாம். அக்டோபர் க்ளோஸ் ஆயிரும். ஜனவரி மார்ச் அடுத்த வருஷம் எக்ஸாம் இருக்க போகுது. அப்போ இந்த தடவை SSC GD அப்ளை பண்றவங்க எழுதுங்க. யாராவது அப்ளை பண்ண தவறிட்டீங்க, அப்ளை பண்ண முடியல, ஏஜ் இன்னும் எனக்கு ஒரு அந்த ஏஜ் வரல அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு அடுத்த வருஷத்துக்கான எக்ஸாமுக்கு இப்போ படிக்க ஆரம்பிங்க. ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தொடர்ந்து வருது, அதுவே ஒரு நம்பிக்கை தான் நமக்கு. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்த வருஷம் எக்ஸாமுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலும் இந்த மாதிரி எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸும் வரும். ஓகேங்களா? Thank you.